ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சும்மா டே விலாக் மாதிரி தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நேற்று வீடியோவில் வந்து காலிஃப்ளவர் சில்லி செஞ்சிட்ருப்பேன், அதை வீட்டுக்காரர் எடுத்து போட்டிருப்பாரு பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், பையன் என்ன பண்ணுறான். தம்பி இரு வர பேக் கேமரா போட்டுக்கிறேன்.
ம்.
ஓய், என்ன பண்ணுற?
ம்.
இங்கே பாரு,
எழுதுறேன்.
எழுதுறியா?
ம்.
சின்சியாரிட்டி எழுதுறியா? ஸ்கூல் போகிறியா?
ம்.
பார்க்குறேன்.
அவ இன்னைக்கு சனிக்கிழமையே.
ஓஹோ, சரி சரி. கவியரசா என்ன பண்ணுற?
பார்த்தா எப்படி தெரியுது?
விளையாண்டுட்டு இருக்க மாதிரி தெரியுது.
பாத்திரம் தான் விளக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன் நீ விளக்குற?
உனக்கு தான் கால் முடியலையே, உனக்கு தான் கால் வீங்கி கிடக்குது. அப்புறம் எப்படி விளக்கு? தண்ணிக்குள்ளே தான் கால் கூட வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரியே விளக்குவேன், சரியா? நீ வந்து இதெல்லாம் வந்து குறை கண்டு பிடிக்கக்கூடாது.
இதெல்லாம் விளக்கி வச்சிட்டியா?
தண்ணி இருக்குது, காலை வச்சுக்காத.
இங்கே பாருங்க, இதான் டே விலாகு. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் எப்படி வேலை வாங்குறேன்னு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
வா, செய்வாங்க
என்ன
செய்வாங்க செய்வாங்க வேலை.
நல்லா கழுவு,
இதுக்கு மேலே கழுவ முடியாது.
நல்லா தேய்ச்சி கழுவு.
இதுக்கு மேலே கழுவுன்னா வர்றேன் மதி. எனக்கு இவ்வளோதான் தெரியுது.
என்னைய பாரு, கேமரா பாரு.
நான் கலக்கிட்டே இருந்தேன்,
சரி, விளக்கு விளக்கு. தண்ணி பிடிச்சிட்டியா?
வலிப்பாக இருக்குது.
காலையே
தண்ணி எல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். போய் சாப்பாட்டுக்கு மட்டும் அரிஞ்சு வை. வந்து சாப்பாடு செஞ்சுக்கிறேன் நான். உட்காந்துட்டு அரிஞ்சு மட்டும் வை. ஏதாச்சும் காய் காய் மட்டும் ஏதோ ஒரு காய் அரிஞ்சு வை.
என்ன சாப்பாடு செய்கிறது?
நீ சொல்ல சொல்ல தான் நான் செய்ய முடியும். வேறு எப்படி செய்யறேன் நான்?
சரி பார்க்கலாம்.
இதை மட்டும் தூக்கிட்டு போயிடறேன்.
பின்னாடி குக்கர் இருக்கு, மறந்துடாத.
ஆமா அடா ஆமா, இன்னும் எத்தனை தான் இருக்குது?
என்னோட காலை பாருங்க எப்படி ஆயிடுச்சு. எதனால
இருந்து எடுத்துட்டு போ. நேற்று மட்டும் போய் அடுக்கிருந்து.
ரொம்ப ஜூம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, காலே கருப்பாக போயிடுச்சு. இந்த கால் பாருங்க, இது நல்லா தான் இருக்கு.
இங்கே தம்பி எழுதிட்டுருக்கான். வீட்டு பக்கத்தில் ரோடு பாருங்க. மெயினாக எங்கள் வீட்டை வந்து உங்ககிட்ட காட்டணும். என்னன்னு தெரியுமா?
இடிச்சிட்டாங்க.
ஃபஸ்ட்டு வந்து
எல்லாம் வந்துட்டு
வீடு வந்து
உங்க வீட்டை இடிச்சிட்டாங்க தெரியுமா உங்களுக்கு?
எல்லாம் காலி பண்ணி போட்டாங்க.
இடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இந்த இடத்துக்கிட்ட வந்து முருங்கை மரம் செடியெல்லாம் இருந்திருக்கும். திட்டாட்டம் இது போட்டிருப்பாங்க. அந்த இடம்லாம் ஜேசிபி வச்சு நிறவிட்டாங்க. ஏன்னு கேட்டால் இங்கே பாருங்கள், இங்கே வீடு முன்னாடிலாம் பார்த்தா காம்பவுண்டு செவரோடு இருந்துச்சு, கிச்சன் இருந்துச்சு. வேகமாக போக முடியலையே. அந்த மூலையில் இடிஞ்சு விழுந்தனால இங்கே பாருங்க, இது வீட்டிலையா பாருங்க, எல்லாம் இங்கே போட்டிருக்கோம் பாருங்க. ஃபுல்லாக அங்கே வந்து கிச்சன் இருந்துச்சு. இந்த இடம் ஃபுல்லாக காம்பவுண்டு சுவர் இருந்துச்சு. எல்லாம் இடிச்சிட்டாங்க. நடக்கிறது கூட பாதை இல்லைங்க பாருங்க. இவ்வளோதான் காரையே. எல்லாம் தண்ணி ஊற்றினா பிடிச்சிக்குது. ஓல்டு காரையாட்டிருக்கோம் இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்க. பாருங்க, அதாவது கதவை திறந்தா நேர் ரோட்டை பார்க்குற மாதிரி இருக்குது. ரொம்ப எங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. முன்னாடி காம்பவுண்டு செவுருதுலேருந்து இது வரைக்கும் இருந்துச்சு ஃபுல்லாகவே. அங்கே ஒரு கதவு இருக்கும் அந்த இடத்துக்கிட்ட. நாங்கள் கூட ஒரு இதில் எடுத்து போட்டிருப்போம் பாருங்கள் வீடியோஸில், வீட்டு செவுரு விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு. அதுலேருந்தே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தம்பியோட சைக்கிள் பாருங்கள், எல்லாம் உடச்சிட்டான். இப்போதைக்கு இதுதான் பாதை வாசலாட்டம் இருக்குது. ஜாதி முல்லைப்பூ செடி இதெல்லாம் கட்டவே இல்லை பாருங்கள். மனசே விட்டுருச்சு. நிறைய செடியெல்லாம் எடுத்துட்டாங்களா அதனால. இங்கே பாருங்க.
டேய் ஆஃப் பண்ணு. எடுத்துட்டியா?
எடுத்துட்ருக்கு. இங்கே இருங்க ரோடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இதான் வீடியோ. மதியானத்துக்கு மேலே லைவ் இது போடுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.